அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, நூருல் இதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின் முக்கியமான கிதாபுகளில் முதல் ஆரம்ப தலைப்பாகிய கிதாபு தஹாரா, தூய்மை மற்றும் சுகாதாரத்தை பற்றிய பாடம். இந்த முதல் தலைப்பினுடைய 23 பாடங்களை நாம் நிறைவு செய்து விட்டோம். கிதாபு தஹாரத். கிதாப் என்ற இந்த தலைப்பு பொதுவாக பல விஷயங்களை கொண்டு மாறுபட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு பெரிய தலைப்பிற்கு கிதாப் என்ற வார்த்தையை கொண்டு தலைப்பிடுவது முசன்னிஃபீன்களுடைய வழமையாக இருக்கிறது. தஹாரத்து, சுத்தம், சுகாதாரம். பாடம் 23 நிறைவு செய்துவிட்டு 24வது பாடத்திற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால் காயக்கட்டின் மீது மசு செய்தல் அப்படிங்கிற தலைப்புக்கு நாம் வந்திருக்கிறோம். பொதுவாக அசம்பாவிதங்கள் ஏற்படும் பொழுது காயங்கள் ஏற்படுவது வழமை. அந்த காயத்தின் கட்டுகள் மீது மசகு என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுவது வழமையாக இருக்கிறது. உது செய்யக்கூடிய உறுப்புகளில் கடுமையான காயம் ஏற்பட்டு அதில் பேண்டேஜ், காயத்தின் பேண்டேஜ் போடப்பட்டிருக்கும். அந்த இடத்துல தண்ணீரை ஊற்றக்கூடாது, தண்ணீர் படக்கூடாது என்ற மருத்துவ ஆலோசனை இருக்கும் பொழுது அப்போ நம்ம தொழுகையை கட்டாயமாக விடக்கூடாது அல்லவா? தொழுகையை விடக்கூடாது என்றால் உதுவையும் விடக்கூடாது. உது செய்யும் போது அந்த இடத்தில், அந்த காயங்கள் பட்ட அந்த இடத்தின் மீது, அந்த கட்டின் மீது எப்படி மசகு செய்ய வேண்டும் என்ற விரிவான விஷயத்தை இந்த பாடத்தின் மூலமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக தாராளமாக உதவிகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு இருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இதோ வாருங்கள், நாம் பாடத்திற்கு வந்துவிட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன், இது ஒரு தனி பிரிவாக இருக்கும். கடந்த பாடங்களில் மஸ்ஹு அலல் ஹுஃபைன் என்பதாக நாம் பார்த்தோம். அதாவது காலுறைகள் மீது, தோல் செருப்புகள் மீது மசு செய்யக்கூடிய அந்த பாடத்தை நிறைவு செய்துவிட்டு இப்போ தனி பிரிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஃபில் மஸ்ஹி அலல் ஜபீரதி வ நஹ்விஹா, காயக்கட்டு மேலும் அதுபோல உள்ள கட்டுகள் மீது மசஹ் செய்வதிலே உண்டான பிரிவு அல்லது பாடமாக இருக்கும். காயக்கட்டு, ஜபீரா என்றால் காயத்தின் கட்டு.
காயத்திலே போடப்படக்கூடிய கட்டு, வனஹ்விஹா மேலும் அது போல உள்ளவைகள். ஏதேனும் ஒரு காயம் ஏற்பட்டு அதன் மீது பேண்டேஜ் போட்டிருப்பாங்க, மாவு கட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இந்த கட்டுகள்ல எப்படி நாம வந்து இந்த பேண்டேஜுகள்ல மசல் செய்யக்கூடிய வழிமுறை என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடராக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், முதல் தலைப்பிற்கு வருவோம். மை யஜிபு அலைஹில் மஸ்ஹு, யாரின் மீது மஸ் என்பது அவசியமாகிறது. மன் இஸ்திஃஹாமியா, யஜிபு அலைஹில் மஸ்ஹு, அவர் மீது மஸ்ஹு அவசியமாகுமே, அவர் யார்? யாரின் மீது மசஹ என்பது அவசியமாகும்? எந்த மசஹ? அல் மஸ்ஹு அலல் ஜபீரத்தி. மஸ்ஹுர் ரஅசு ஒன்று இருக்கு, தலைக்கு மசஹ செய்யறது. மஸ்ஹுல் ஹுஃப் ஒன்று இருக்கு, தோல் காலுரைகள் மீது மசஹ செய்வது. இது வந்து மஸ்ஹுல் ஜபீரா, மாவு கட்டு அல்லது காயத்தின் கட்டுகள் மீது மசஹ செய்வதிலே உண்டான பாடத்துல இந்த மாவு கட்டின் மீது காயக்கட்டின் மீது மசஹ செய்வது யாரின் மீது அவசியமாகும், யாருக்கு இந்த அனுமதி இருக்கிறது என்று பார்க்கிறோம். அல் அவ்வலு முதலாவது, இதஃப்தஸத அவு ஜுரிஹ அவு குசிர உதுவுஹு ஃபஷத்தஹு பிஹிர்கத்தின் அவு ஜபீரத்தின். வாருங்கள் தொடராக பார்ப்போம். இதஃப்தஸத அதாவது ஒருவன் ரத்தம் குத்தி எடுத்தால், இஃப்தஅல உடைய அமைப்பில் இருக்கு, ஃபஸ்து இதனுடைய மாத்தை அஸ்லியாக மூல வார்த்தையாக இருக்கிறது. இஃப்தஸத ஒருவன் ரத்தம் குத்தி எடுத்தால், அவு அல்லது ஜுரிஹ காயம் ஏற்பட்டு விட்டால், ஒருவனுக்கு காயம் ஏற்பட்டு, ஜரஹன் படிக்கக்கூடாது, ஜுரிஹ காயத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால், ரைட்டு. இன்னொரு மூணாவது ஷரத்து, அவு அல்லது குசிர உதுவுஹு அவனுடைய உறுப்பு உடைக்கப்பட்டால், அதுவுஹு படிக்கலாம், அவருடைய உறுப்பு உடைக்கப்பட்டாலும். சரி, ஒருவர் ரத்தம் குத்தி எடுத்தார் அல்லது அவருக்கு காயம் ஏற்படுத்தப்பட்டால், அவு குசிர அதுவுஹு அல்லது அவருடைய உறுப்பு உடைக்கப்பட்டிருந்தால், அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஃபஷத்தஹு பிஹிர்கத்தின், எனவே எனவே அந்த காயத்தை அவன் கட்டியிருக்கிறான், அந்த இடத்தை அவன் கட்டியிருக்கிறான். எதை? ஹூவுடைய மர்ஜா என்ன? அசு, அந்த உறுப்பு, அந்த உறுப்பை அவன் கட்டியிருக்கின்றான். பிஹிர்கத்தின் ஏதேனும் ஒரு துண்டை கொண்டு, இறுக்கமான துண்டை கொண்டு, அவு ஜபீரத்தின் அல்லது பேண்டேஜை கொண்டு, கட்டை கொண்டு அந்த இடத்தை அவன் இறுக்கமாக கட்டியிருக்கின்றான்.
சரி, இது ஒரு ஷர்த்து. எல்லாமே ஷர்த்தா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ஜஸா இன்னும் வரல. வகான லா யஸ்ததீஉ கஸ்லல் ஆதுவி. வகான அவன் ஆகிவிட்டான். இந்த ஹுவவுடைய மர்ஜா அந்த யார் சொல்றது, அந்த சாஹிபு, அந்த முகல்லஃப், அந்த பாதிக்கப்பட்டவன், அவன் ஆகிவிட்டான். லா யஸ்ததீஉ கஸ்லல் ஆதுவி, அந்த குறிப்பிட்ட உறுப்பை கழுவுவதற்கு அவன் சக்தி பெறாமல் ஆகியிருக்கும் நிலையில். வாவ் ஹாலியாவாக இருக்கிறது. இந்த ஜும்லா ஹாலியாவாக வைத்துக் கொள்ளலாம். அந்த குறிப்பிட்ட உறுப்பை கழுவுவதற்கு அவன் சக்தி பெறாமல் ஆகியிருக்கும் நிலையில், அதாவது அந்த கட்டுப்போட்ட அந்த இடத்தை கழுவுவதற்கு அவனுக்கு எந்த சக்தியும் இல்லை, பாதிக்கப்பட்டிருக்கின்றான், கடும் வலி இருக்கிறது, தண்ணீரை ஊற்றினால் அவனுக்கு அந்த காயத்தினுடைய கடுப்பு தாங்காது என்றால், ஒண்ணு அந்த உறுப்பை கழுவுவதற்கும் அவன் சக்தி பெறமாட்டான். வல மஸ்ஹஹு ஐ லா யஸ்ததீஉ மஸ்ஹஹு, கூடிய மர்ஜா அதுவு, அந்த உறுப்பை மசகு செய்வதற்கும் அவன் சக்தி பெறமாட்டான். அந்த உறுப்பை கழுவுவதற்கோ அல்லது அந்த உறுப்பை மசகு செய்வதற்கோ அவன் சக்தி பெற மாட்டான். இப்படி இருந்தால் இவ்வளவு ஷரத்துக்கு பிறகு கடைசியாக ஜஸா வருது. வஜபல் மஸ்ஹு அல சஹீஹி அல அக்ஸரி மா ஷத்த பிஹில் அஸ்வ. அஸ்வ நல்லா பார்க்குறோம். ரத்தம் குத்தி எடுத்தாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ அல்லது உறுப்பு அதாவது எலும்பு உடைந்து விட்டாலோ துணியை கொண்டு கட்டியிருக்கிறான் அல்லது பேண்டேஜை கொண்டு கட்டியிருக்கிறான். மேலும் அந்த உறுப்பை கழுவுவதற்கு அவன் சக்தி பெறவில்லை, மசகு செய்வதற்கும் சக்தி பெறவில்லை. இப்ப என்ன செய்வது? வஜபல் மஸ்ஹு அல சஹீஹி, சரியான கருத்தின் பிரகாரம் அதன் மீது அந்த கட்டின் மீது மசகு செய்வது அவசியமாகி விட்டது, கட்டாயமாகி விட்டது. ஏன்னா சுத்தமாக உதுவையும் விட முடியாது, தொழுகையும் விட முடியாது. கட்டாயமாக உது செய்து விட்டு தொழ வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் அந்த கட்டை மட்டும் இவன் அந்த கட்டின் மீது மசகு செய்து கொள்வான், கழுவாமல் விட்டு விடுவான். அல சஹீஹி, சரியான கருத்தின் பிரகாரம். அல அக்ஸரிமா ஷத்த பிஹில் ஆதுவ, எதை கொண்டு தன்னுடைய உறுப்பை அவன் கட்டினானோ, எந்த பேண்டேஜை கொண்டு அவன் ஷத்த கட்டினானோ அதில் அதிகமான பகுதியின் மீது அவன் என்ன செய்வான்? மசகு செய்வது அவசியம் ஆகிவிடும். அப்ப அந்த உறுப்பை கட்டி இருக்கிறானே அந்த பேண்டேஜ், அந்த துணி, அதனுடைய பெரும் பகுதியின் மீது மசகு செய்தே ஆகணும். இல்லை என்றால் மசகு என்பது கூடாது. சும்மா தடவுறது இல்லை, மாறாக அந்த பேண்டேஜின் அதிகமான பகுதியின் மீது மசகு செய்வது அவசியமாகும்.
இங்கு ஷரியத் அனுமதி தருகிறது. அந்த இடத்துல காயத்திற்கு இன்னும் பிரச்சனை வரும் பட்சத்திலே அதன் மீது இருக்கக்கூடிய துணி அல்லது பேண்டேஜின் மீது மசகு செய்து கொள்வது போதுமானது. ஆனால் இந்த மசகு கட்டாயம். இந்த மசகை அவன் விட்டு விடக்கூடாது. இந்த தேய்க்கிறத விட்டு விடக்கூடாது. அல அக்சரிமா ஷத்த பிஹில் ஆதுவ, ஷத்த உடைய மஃபூல் தான் ஆதுவ. இந்த ஹி உடைய மர்ஜா மாங்கிற மௌசூல். உறுப்பை எதை கொண்டு அவன் கட்டினானோ அதில் அதிகமான ஒன்றின் மீது மசகு செய்யணும். அஸ்ஸானி இரண்டாவது, வகஃபல் மஸ்ஹு மஸ்ஹ் அலல் ஜபீரா, கட்டுகள் மீது மசஹ் என்பது போதுமானது. போதும். எந்த அளவுக்கு? அலாமா லஹரா மினல் ஜஸதி பைன இசாபத்தில் முஃப்தசிதி. மசஹ் என்பது போதுமானது. அலாமா அந்த ஒன்றின் மீது, வஹர மினல் ஜசதி உடலிலிருந்து எந்த ஒன்று வெளிப்பட்டதோ வெளியே தெரிந்ததோ, பைன இசாபத்தில் முஃப்தசிதி ரத்தம் குத்தி எடுக்கக்கூடியவனுடைய அந்த இறுக்கமான கட்டுக்கு மத்தியிலே. முஃப்தசிதி என்பது இஸ்முல் ஃபாயில். ரத்தம் குத்தி எடுக்கக்கூடியவனுடைய அந்த இறுக்கமான கட்டுக்கு நடுவிலே உடலிலிருந்து எந்த ஒன்று வெளிப்பட்டதோ அதன் மீது மசஹ் என்பது போதுமானதாகும். புரியுதுங்களா? அப்போ அந்த கட்டில பக்கத்துல உடல்ல எந்த பகுதி வெளியே தெரியுதோ, இந்த பேண்டேஜ் போட்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த பகுதி வெளியே தெரியுதோ அதையும் கழுவணுங்கிற அவசியம் இல்லை. அங்கேயும் மசகு செய்து கொண்டால் போதுமானது. காரணம் என்னவெனில், அதுல தண்ணீர் ஊற்றும் போது, அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியில் தண்ணீர் ஊற்றும் போது அந்த தண்ணீரும் அந்த பேண்டேஜுக்குள்ள துணிக்குள்ள போயிரும். எனவே ஷரியத்தில் அனுமதி இருக்கிறது. கஃபல் மசஹு, அந்த இடத்திலும் மசகு செய்து கொள்வது போதுமானதாக இருக்கிறது. அந்த உடலிலிருந்து எந்த ஒன்று வெளிப்பட்டதோ அதன் மீது மசகு செய்து கொள்வது, அதுல கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது என்ற அனுமதி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்க. அசாலிசு மூன்றாவது, எந்தெந்த நேரங்களில் மசஹ் அல் ஜபீரா அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்துவிட்டு அடுத்து நாம் பார்க்கிறோம். மஸ்ஹை என்பது இதனுடைய மசஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கா இல்லையா? எப்படி ஹுஃபைனுடைய மசஹ் முகீமாக இருந்தால் ஒரு நாளும் முசாஃபிராக இருந்தால் 3 நாளும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, மசஹ் அல் ஜபீராவுக்கு கால அவகாசம் இருக்கா இல்லையா? வல் மஸ்ஹு கல் கஸ்லி. ஆமா, மசஹ் என்பது கழுவுவதை போல. எப்படி உறுப்புகளை கழுவுற மாதிரி தான். எப்படி உறுப்புகளை கழுவும் பொழுது அதற்கு எந்த கால அவகாசம் இருக்காதோ, அந்த ஒலுவை முறிக்கக்கூடிய விஷயம் இருக்கும் வரை தாராளமாக அதில் மசகு செய்வது கூடுமோ, அதே போலதான் இதுவும். ஃபலா யுதவக்கது பிமுத்தத்தின், மஜ்ஹூலாகவும் படிக்கலாம், மஅரூஃபாகவும் படிக்கலாம். ஃபலா யுதவக்கத்து என்றால் மஜ்ஹூல் மன்ஃபியாக அர்த்தம் வைக்கப்படும். எந்த ஒரு காலத்தை கொண்டும் குறிப்பிடப்படாது.
ஒரு நாள், அரை நாள், முக்கா நாள் என்று எந்த ஒரு காலத்தை கொண்டும் குறிப்பிடப்படாது. மாறாக குறிப்பிடப்படாமலேயே அவர் அதிலே மச செய்து கொள்ளலாம். எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் அவருக்கு அந்த உது முறிவு ஏற்படும் காலமெல்லாம் அந்த காயத்தின் மீது மச செய்து கொள்ளலாம். ஏனென்றால் காயம் என்ற அடிப்படையிலே அது மனிதனுக்கு தண்ணீர் படும் பொழுது நோவினை தரும் என்ற அடிப்படையில் அதிலே எத்தனை காலங்கள் வேண்டுமானாலும் மச செய்வது அவருக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நிபந்தனைகளை பார்த்த பிறகு அடுத்து நாலாவது நிபந்தனைக்கு நாம் வந்திருக்கிறோம். அர்ராபிஉ, நாலாவது, வலா யுஷ்தரத்து ஷத்துல் ஜபீரத்தி அலா துஹுரின். இதுவும் முக்கியமான விஷயம் தான். வலா யுஷ்தரத்து, நிபந்தனை இடப்படாது. வலா யுஷ்தரத்துனா என்ன அர்த்தம்? நிபந்தனை இடப்படாது. முதாரி மஜ்ஹூல் மன்ஃபி. என்ன? லா யுஷ்தரத்துடைய நாய்ஃபாயில் தான் ஷத்துல் ஜபீரதி, அந்த பேண்டேஜை கட்டுவது, அலா துஹுரின், பரிசுத்தமான நிலையின் மீது. துஹுர் என்றால் மஜ்ரூர். அலா துஹுரின், பரிசுத்தமான நிலையின் மீது அந்த பேண்டேஜை கட்டுவது ஷருத்திடப்படாது. அதாவது எப்படி ஹுஃபைனுடைய மசகில, தோல் செருப்பினுடைய மசகில அங்கே ஷருத்திட்டார்களோ அந்த ஷரத்து இங்க கிடையாது. அங்க துஹுர் இருக்கணும், உது பரிபூர்ணமாக இருக்கணும், நடுவில் நாக்குதே உது ஏற்படக்கூடாது, உதுவை முறிக்கக்கூடிய செயல் ஏற்படக்கூடாதுன்னு சொன்னார்களே, இந்த ஷரத்தெல்லாம் இதுல கிடையாது. ஏனென்றால் இது ஒரு இயற்கையாக ஏற்பட்ட விபரீதம். இதுல நேர காலங்களை நாம் நிர்ணயிக்கவே முடியாது. எனவே சுகாதாரத்தின் மீது, சுத்தத்தின் மீது மாவை கட்டுவது என்பது இங்கே நிபந்தனையிடப்படாது. மாறாக அவர் அதை கொண்டு பரவலாக உது இருக்கோ இல்லையோ அந்த மாவுக்கட்டை கட்டி கொண்டு உது செய்யும் போது அதன் மீது அவன் மசஹை செய்து கொள்வான் என்பதாக தெளிவுபடுத்துறாங்க. அல் ஹாமிசு, ஐந்தாவது, மசஹலல் ஜபீராவுடைய ஐந்தாவது வகை, வயஜூசு மஸ்ஹு ஜபீரதி இஹ்தர் ரிஜ்லைனி மஅ கஸ்லில் உஹ்ரா அப்படிங்கிறாங்க. வயஜூசு மேலும் கூடும், மஸ்ஹு ஜபீரதி இஹ்தர் ரிஜ்லைனி, இரண்டு கால்களில் ஒன்றின் கட்டின் மீது, இரண்டு கால்களில் ஒன்றின் கட்டின் மீது மஸ்ஹை என்பது ஆகுமாகும். அதாவது ரெண்டு கால்களில் ஒன்றிலே மட்டும் பேண்டேஜ் இருக்கு, கட்டு போடப்பட்டிருக்கு. கூடும் மஅ கஸ்லில் உஹ்ரா, மற்றொரு காலை கழுவதுடன், மற்றொரு காலை கழுவதுடன் இரண்டு கால்களில் ஒன்றின் கட்டின் மீது மசகு செய்வது ஆகுமானதாகும்.
புரிந்து கொண்டோமா? ஒரு காலில் மட்டும் அடிபட்டிருக்கு, இன்னொரு கால் நல்லா இருக்கு. அப்போ ஒரு காலில் மட்டும் மசகு செய்து கொள்வது, இன்னொரு காலை கழுவுறது தாராளமாக கூடும், எந்த தவறும் இல்லை. ஏன்னா காயம் ரெண்டு காலில் ஏற்படணும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? அது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம். ஒரு காலில் அடிபட்டிருக்கு, ஒரு கால் நல்லா இருக்கு அப்படின்னா மற்றொரு காலை கழுவதோடு ஒரு காலை மசகு செய்வது தாராளமாக கூடும். ஹுஃபைன்ல அப்படி கிடையாது. காலுறைகள் மீது மசகு செய்யக்கூடிய பாடத்துல இரண்டு மோசாக்கள் மீதும் காலுறைகள் மீதும் கட்டாயம் மசகு செய்தே ஆக வேண்டும். ஆனால் காயக்கட்டிலே மசகு செய்வது என்பது ஒரு காலை கழுவுறதும் இன்னொரு காலை மசகு செய்வதும் தாராளமாக அனுமதிக்கப்படுகிறது. இது எந்த தவறும் கிடையாது என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். இதோ அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கின்றோம் ஒரு தலைப்பு, சுகூத்துல் ஜபீரத்தி வ இஸ்திப்தாலுஹா. சுகூத்துல் ஜபீரத்தி வ இஸ்திப்தாலுஹா, காயக்கட்டு கீழே விழுந்து விடுவது, வ இஸ்திப்தாலுஹா அதை மாற்ற தேடுவது. இது ஒரு தலைப்பு. ஏன்னா காயம் ஆறிடுச்சு அப்படின்னா அந்த கட்டு தானா கீழே விழுந்துரும். அப்ப என்ன செய்யறது, எப்படி மசகுடைய சட்டம் என்ன? வ இஸ்திப்தாலுஹா, ஹாவுடைய மர்ஜா ஜபீரா, அந்த மாவு கட்டை மாற்ற தேடுவது. அல் அவ்வலு முதலாவது, வலா யப்துலுல் மஸ்ஹு பிசுகூத்திஹா கப்லல் புர்இ. மஸ்ஹ என்பது முறிந்து விடாது. மஸ்ஹ என்பது அதாவது மஸ்ஹுல் ஜபீரா, கட்டின் மீது மசகு செய்யக்கூடிய விஷயம் என்பது முறிந்து விடாது. பிசுகூத்திஹா கப்லல் புர்இ, காயம் ஆறுவதற்கு முன்பே அந்த கட்டு கீழே விழுவதை கொண்டு, ஹாவுடைய மர்ஜா அந்த ஜபீரா, ஜபீரான் பக்கம் வாங்க, அந்த கட்டு விழுவதை கொண்டு கபுலல் புர்இ, அந்த காயம் ஆறுவதற்கு முன்பு, காயம் ஆறாமலேயே அந்த கட்டு ரொம்ப பலகீனமா இருந்த அந்த கட்டு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோன்னு மஸ்ஹ போயிருச்சா? இல்லை, மஸ்ஹ பாத்தில் ஆகாது. அதாவது அந்த மசகை கொண்டு தாராளமாக தொழுலாம், தாராளமாக அந்த அமல்களை செய்யலாம். அவனுடைய அந்த மசஹ முறியவும் இல்லை, அந்த உதுவும் முறியவில்லை, இது நாக்கிதுல் உதுவும் இல்லை. என்றால் காயம் இன்னும் காயவே இல்லை, யதார்த்தமாக கீழே விழுந்திருக்கிறது என்ற அடிப்படையில இந்த மசகை என்பது பாத்தில் ஆகாது. இந்த மசகை கொண்டு தொழுவலாம். அந்த கட்டு மட்டும் நாம மாற்றிக்கொண்டால் போதுமானது. மசகை என்பது அந்த இடத்தில் முறிக்கப்படாது. அஸ்ஸானி இரண்டாவது, வயஜூசு தப்தீலுஹா பிகைரிஹா. வயஜூசு தப்தீலுஹா பிகைரிஹா, அந்த கட்டை மாற்றுவதும் கூடும். பிகைரிஹா அது அல்லாத ஒன்றை கொண்டு. ஹாவுடைய மர்ஜா ஜபீரா, அந்த மாவு கட்டை மாற்றுவது கூடும். யஜூசு அனுமதிக்கப்படும். தப்தீல் என்பது அதனுடைய ஃபாயில். பிகைரிஹா இன்னொரு கட்டை கொண்டு, ஒரு கட்டை அவுத்து இன்னொரு கட்டை வந்து பேண்டேஜை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லை என்றால் அந்த இடம் இன்னும் காயம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த கட்டை மாற்றிக்கொள்வது பிகைரிஹா வேறொரு கட்டை கொண்டு தாராளமாக கூடும், எந்த தவறும் இல்லை. இதிலே மசகம் முறிந்து விடாது. அடுத்து சொல்றாங்க, வலா யஜிபு இஆதத்துல் மஸ்ஹி அலைஹா வல் அஃதலு இஆதத்துஹு. என்ன சொல்றாங்க? வலா யஜிபு முதாரி மஅரூஃப் மன்ஃபி, மேலும் அவசியமாகாது. இஆதத்துல் மஸ்ஹி, மஸ்ஹை மீட்டுவது அவசியமாகாது. அலைஹா அந்த கட்டின் மீது, அந்த கட்டின் மீது, அந்த காயக்கட்டின் மீது மசகு செய்வதை மீட்டுவது அவசியமாகாது, தேவையில்லை. ஏனென்றால் இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம் தானே. ஹுஃபைன் மாதிரி இது கிடையாது, தோல் காலுறைகள் மாதிரி இது கிடையாது. எனவே அந்த மசகை மீட்டுவது அவசியம் ஆகாது. லா யஜிபு அவசியமாகாது, அந்த மசகை மீட்டுவது அவசியம். அப்படியே கட்டை மட்டும் மாற்றி கொள்ளலாம், அப்படியே தொழுது கொள்ளலாம், அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். வல் அஃதலு மேலும் சிறந்ததாகிறது. இஆதத்துஹு அந்த ஒதுவை, அந்த மசஹை, மசஹுல் உது, மசஹை மீட்டுவது மிகச் சிறந்ததாகும். அவசியம் இல்லாவிட்டாலும் அந்த மசகை மீட்டிக் கொள்வது மிகச் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம், மீட்டிக் கொள்றது ரொம்ப நல்லது. ஆனா அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை என்பதை இந்த இடத்துல நாம் புரிய வேண்டும். அடுத்து வாங்க, அடுத்த தலைப்புக்கு போவோம். அஹ்வாலுன் யஜூசு ஃபீஹல் மஸ்ஹு. அஹ்வால் சில நிலைகள், சில நிலைகள். ஹாலுடைய ஜமா அஹ்வால். யஜூசு ஃபீஹா அல் மஸ்ஹு, அதிலே மசா ஆகுமாகுமே அத்தகைய நிலைகள் பற்றிய சில நிலைகள் இருக்கிறது. அந்த நேரத்தில் மஸ்ஹுல் ஜபீரா, பேண்டேஜின் மீது மசு செய்வது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள் வரிசையாக பார்ப்போம். வ இதா ரமித, ஒருவன் கண் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். ரமித கண் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான், கண் நோய் ஏற்பட்டுள்ளது. எனவே உமிர அவனுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது, அல்லா யக்சில ஐனஹு, அவனுடைய கண்ணை கழுவாமல் இருக்க அவனுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அன் மஸ்தரியா, லா யக்சில நசப் செய்து, அன் நாசிபாவா இருக்கனால நசப் செய்து, ஐனஹு, ஐன் என்பது யக்சிலவுடைய மஃஊல், ஹு அந்த சாஹிப் முகல்லஃப், அவனுடைய கண்ணை கழுவாமல் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கண் வலியின் காரணமாக அந்த கண் பகுதியிலே தண்ணீரே படக்கூடாது என்ற உத்தரவு மருத்துவர்களால், அனுபவ ரீதியான மருத்துவர்களால் அவருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. மருத்துவ சம்பந்தப்பட்டதாக எந்த விஷயம் வரும்போதும் அந்த மருத்துவர் இஸ்லாமிய பார்வையில் தபீபே ஹாசிக், திறமையான மருத்துவராக இருக்கணும், அனுபவமான மருத்துவராக இருக்கணும். எல்லா மருத்துவர்களுடைய ஆலோசனைகளையும் இஸ்லாமிய பார்வையில் அங்கீகரிக்கப்படாது. மாறாக அனுபவ ரீதியான ஒரு மருத்துவர் சொல்லுகிறார் அவருடைய கண்ணை கழுவக்கூடாது என்று. சரி, இது ஒரு ஷர்த்தாச்சா? இரண்டாவது ஷர்த்தை பாருங்க. அவின் கசர துஃபுருஹு, அல்லது அவனுடைய நகங்கள் உடைந்து விட்டது. நகங்கள் உடைந்து விட்டன, ஏதோ ஒரு அடிபட்டு நகம் உடைஞ்சிருச்சு. இன் கசர லாசிமான ஃபஅல் மாதி, ஜுஃப்ருஹு அதனுடைய ஃபாயில், அவனுடைய ஹூடைய மர்ஜா முகல்லஃப், அவனுடைய நகங்கள் உடைந்து விட்டன. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு? வஜஅல அலைஹி தவாஅன் அவ் அலக்கன், இல்கன் இருக்கு, அவ் அலக்கன் படிக்கலாம், அவ் ஜல்தத மிராரத்தின். சரி, வஜஅல அலைஹி, நகம் உடைஞ்சிருச்சு, அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு? அந்த நகத்தின் மீது, அலைஹினா என்ன அர்த்தம்? ஹீவுடைய மர்ஜா இந்த துஃபுர், அந்த நகத்தின் மீது அவன் போட்டிருக்கிறான் தவா அன், மருந்தை போட்டிருக்கிறான். அவு அலக்கன், அல்லது மரத்தின் கோந்து, மரக்கோந்து, கம்முங்கிறாங்களா, கம்மு, அந்த மரத்தின் கோந்தை அதிலே அவன் போட்டிருக்கிறான், அதிலே அவன் போட்டிருக்கிறான். அவு ஜல்தத மிராரத்தின், அல்லது பித்தப்பை, ஜல்தத மிரானா சிறிய பித்தப்பை. இந்த காயத்துல இது மாதிரி விஷயங்கள் போடக்கூடிய வளமை முன்னோர்களுடைய வளமையில் இருந்திருக்கிறது. எனவே மருந்தையோ அல்லது மர கோந்தையோ கம்மையோ அல்லது பித்தப்பையையோ அவன் அந்த காயத்தின் மீது போட்டிருக்கிறான். சரி, அடுத்த ஒரு ஷர்த்து சொல்றாங்க பாருங்க. வதர்ரஹு நஸ்உஹு, வதர்ரஹு நஸ்உஹு, அதை கலற்றுவது அவனுக்கு தீங்களித்தது. இந்த ஜபீராவை, இந்த பேண்டேஜை கலற்றுவது அவனுக்கு தீங்கு இழைத்தது. கலட்ட முடியாமல் இவன் இருக்கிறான். கலற்றினால் அவனுக்கு கடுமையான வலி, எரிச்சல் ஏற்படும் என்றால் என்ன செய்யணும்? எல்லாத்துக்கும் சேர்த்து ஜஸா இங்க வருது. ஜாசலஹுல் மஸ்ஹு, ஜாசலஹு அல் மஸ்ஹு வ இன் ضர்ரஹு அல் மஸ்ஹு தரகஹு, தரகஹு வ இன் ضர்ரஹு அல் மஸ்ஹு தரகஹு. இந்த வாசகத்தை பார்க்குறோமா? தரகஹு என்ன சொல்றாங்க? வதர்ரஹு நஸ்உஹு, அந்த காயத்தை கலற்றுவது அவனுக்கு தீங்கு தருகிறது, சிரமம் தருகிறது. நஸ என்பது தர்ரவுடைய ஃபாயில், ஹூ அந்த காயம், அந்த அந்த கட்டு அல்ல இந்த ஜல்தத்த மிராரா அல்லது அல்கு அல்லது தவா, இதன் பக்கம் இந்த தமீரை மீட்டலாம். அதை கலற்றுவது அவனுக்கு தீங்கிழைத்தது. எனவே என்ன செய்யலாம்? ஜாசலஹுல் மசஹு, அவருக்கு மசஹ் என்பது ஆகுமாகிவிடும். தாராளமாக அதன் மீது, அந்த மருந்தின் மீது, அந்த கோந்தின் மீது, இந்த பித்தப்பையின் மீது மசஹ் செய்வது கூடும். இன் ஜர்ரஹு அல் மஸ்ஹு, ஒருவேளை மசஹும் அவனுக்கு தீங்கு கொடுத்தால், மசஹ் செய்வதும் அவனுக்கு ஜர்ரவுடைய ஃபாயில் மசஹு அதனுடைய மஃபூல், அவனுக்கு அந்த மனிதனுக்கு மசஹ செய்வதும் தீங்களித்தால் தரகஹு, அதை அப்படியே விட்டு விடுவான். அதை அப்படியே என்ன செய்து கொள்வான்? விட்டு விடுவான். அதை அவன் மீண்டும் சிரமப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த பாடத்தில் நாம் பார்த்து கொண்டோம், ஒருவேளை கண்வலி ஏற்பட்டாலோ, அந்த கண்வலி ஏற்பட்டதனால் கண்ணை கழுவக்கூடாது என்ற உத்தரவு இருந்தாலோ, அல்லது நகம் உடைந்து அந்த நகத்துல மருந்தோ அல்லது கம்மு அல்லது பித்தப்பை போன்ற மருந்துகள் பயன்படுத்தி அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தா அதன் மீதே இவன் மசகு செய்து கொள்வான். மசகும் முடியல அப்படின்னா தரக்கஹு, அதை அப்படியே விட்டுறலாம், கழுவாமே அந்த இடத்தை என்ன செஞ்சிடலாம், விட்டுறலாம். எந்த குற்றமும் இல்லை என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்து ஒரு தலைப்பை பார்க்கிறோம், அந்நியத்து ஃபில் மஸ்ஹை. சரி, அமல்களை பார்த்தாச்சு, நிய்யத் அவசியமா? இது வரைக்கும் நம்ம இரண்டு மசகுகளை நாம் பார்த்தோம். ஒன்று மசஹ் அலல் ஹுஃப், இரண்டாவது மசஹ் அலல் ஜபீரா. ரெண்டுக்கும் சேர்த்து இங்க நிய்யத் விஷயமாக நமக்கு பாடத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். நாம் பார்க்கிறோம் அந்நியத்து ஃபில் மசஹை, மசஹிலே நிய்யத்தை பற்றிய பாடம். நிய்யத் அவசியமா இல்லையா? பொதுவாக எல்லா அமல்களுக்கும் நிய்யத் அவசியமாகிறது. எனவே தோல் காலுறை அல்லது பேண்டேஜுகள் மீது மசகு செய்யும் போது இன்னொரு விஷயத்தை இதுல சேர்க்கிறாங்க, மசஹுர் ரஅசு, தலையினுடைய மசஹ். இந்த மூன்று மசகுலையும் தனிப்பட்ட ரீதியில நிய்யத் வைக்கிறோமா? நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த இடத்தில் மசகு செய்கிறேன் என்று மசகுக்காக வேண்டி தனி நிய்யத்து வைக்க வேண்டுமா, இல்ல தேவையில்லையா அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. அதுக்கு தான் பதில் தர்றாங்க. வலா யுஃப்தகரு இல நிய்யதி ஃபி மஸ்ஹில் குஃபி வல் ஜபீரதி வர்ரஅசி. வலா யுஃப்தகரு, மேலும் தேவை ஏற்படுத்தப்படாது. முதாரி மஜ்ஹூல் மன்ஃபி, இஃப்தகர யஃப்தகிரு அதனுடைய மஜ்ஹூல் யுஃப்தகரு. வலா யுஃப்தகரு தேவை ஏற்படுத்தப்படாது. இலன் நிய்யதி, இதன் பக்கம் நிய்யத்தின் பக்கம் தேவை ஏற்படுத்தப்படாது. எப்போ? ஃபி மஸ்ஹில் ஹுஃபி, காலுறையினுடைய மசஹிலோ, இது தோல் செருப்பு, தோல் காலுறையினுடைய மசஹிலோ, வல் ஜபீரத்தி பேண்டேஜினுடைய மசஹிலோ, ஒரு ரசி ஒதுவிலே தலையினுடைய மசஹிலோ, இந்த மசகுகளிலே மூன்று மசகுகள், காலுறை, பேண்டேஜ், தலை, இந்த மூன்று மசகுகளிலும் நியத் அவசியமா என்றால் நியத்தின் பக்கம் தேவை ஏற்படுத்தப்படாது, தேவையே இல்லை அப்படின்ட்டார். இந்த நேரங்கள்ல நியத் என்பது ஏன்? ஒரு அமல், ஒரு தனிப்பட்ட அமலுடைய துவக்கத்தில் தான் நியத்து. தொழுகையினுடைய ஆரம்பம், ஒலுவுடைய ஆரம்பம், தயம்முடைய ஆரம்பம், அப்போதுதான் இந்த நியத் அவசியம். இது வந்து ஒரு தனிப்பட்ட அமல் இல்லை, ஒரு அமலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. மஸ்ஹுல் குஃபாக இருக்கட்டும், மஸ்ஹுல் ஜபீராவாக இருக்கட்டும், மஸ்ஹுல் ரஸாக இருக்கட்டும். அப்போ இது தனிப்பட்ட ஒரு இபாதத்து கிடையாது, ஒரு இபாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. எனவே இந்த மசகுகளிலே தனிப்பட்ட ரீதியில நியத்து வைக்கணுமானா லா யுஃப்தகருன்னு சொல்லிட்டாங்க. இந்த நீயத்தின் பக்கம் தேவை ஏற்படுத்தப்படாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் இன்றைய பாடத்தில் நாம் விரிவாக மஸ்ஹுல் ஜபீராவை பற்றி விரிவாக பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் காலுறையினுடைய மசகு பற்றிய பாடமும் பேண்டேஜினுடைய மசகு பற்றிய பாடமும் முடிந்து விட்டது. அடுத்த பாடத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த நேரங்களில் போக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.